ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா singapenneserial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி பயங்கரமாக வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாமிட் எடுத்து அந்த பக்கமாக வந்து வார்டன் வந்து வராங்க. வார்டன் வந்து வெளியில் நின்று என்ன இப்படி யாரும் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கதவை திறந்து டக்குன்னு வார்டன் வந்த உடனே படக்குன்னு கதவை அடைச்சி அந்த இடத்துல வெளியில் வந்து ரெஜினா வந்துடுறாங்க. ரெஜினாவை பார்த்துட்டு என்ன நீ எதுக்காக வாந்தி எடுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. வாந்தி எடுக்கலாம் ஒரு காரணம் சொல்ல முடியுமா, ஏதாவது பிடிக்க இல்லையே, நீ வாந்தி எடுக்க உனக்கு சரியில்லையே சொல்லி ரெஜினா வந்து அவங்க பயங்கரமாக வார்டன் கத்துறாங்க. ஆனந்தி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா ரெஜினா மேலே சந்தேகப்பட்டு பயங்கரமாக திட்ட போகிறாங்க. ஹாஸ்டலை விட்டு வெளியில் போக சொல்ல போகிறாங்க. அப்போ தான் ஆனந்தி வந்து இல்லை அன்றைக்கி வாந்தி எடுத்து நான் தான் அப்படின்னு உண்மையை வந்து சொல்ல போகிறாங்க. இப்போ அன்பு ஆனந்தி சேருவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. நான் வாந்தி எடுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் சேர போகிறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இப்போ வந்து கடைசி நேரத்தில் வந்து அன்பு கூட சேர போகிறாங்கன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வாந்தி எடுத்ததுனால இப்போ மகேஷ் கூட வந்து சேர்ந்துருவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. யார் கூட சேர்ந்தப்ப சஸ்பென்ஸாக போய்கிட்டு இருக்கனால சிங்கப்பெண்ணை முதல் இடத்துல வந்து வந்திருக்கு. இப்போ வந்து முதல் இடத்துல தான் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு.